வணக்கம். இன்னைக்கு நான் உங்களோட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறேன். அதுதான் கங்கஸ்டிவ் ஹார்ட் பேலியர். சுருக்கமா CHHன்னு சொல்லுவாங்க. தமிழ்ல இத கங்கஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுனா உங்க இதயம் ரத்தத்தை சரியா பம்ப் பண்ண முடியாத நிலைதான். இதனா உடம்புல முக்கியமா நுரையீரல், கால்ல நீர் கோர்த்துக்கும். முதல்ல அறிகுறிகள்: மூச்சு திணறல், முக்கியமா ராத்திரி நேரத்துல நெஞ்சு வலி, இதயம் படபடப்பு, சோர்வு, கால் கை வீக்கம், எடை அதிகரிப்பு, அடிக்கடி பாத்ரூம் போவது, வறட்டு இருமல், பசியின்மை, குமட்டல். காரணங்கள்: இதய நோய், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய். சில சமயம் பறக்கும் போதே இதய கோளாறு இல்ல சிறுநீர நோய். அதிக எடை இருந்தாலும் இதயம் பாதிக்கப்படும். சிகிச்சைகள்: ACE inhibitors, beta blockers, diuretics மாத்திரைகள். சில சமயம் வேறு சிகிச்சைகள், அறுவை சிகிச்சை, பேஸ்மேக்கர். தடுப்பு முக்கியம். ரத்த அழுத்தம் கட்டுப்பாடு, ஆரோக்கிய உணவு, எடை குறைப்பு, உடற்பயிற்சி, புகைப்பிடிப்பு, மது தவிர்ப்பு. மருத்துவர் ஆலோசனை கேளுங்கள். ஆரம்பத்திலேயே நடவடிக்கை எடுங்க. கேட்டதுக்கு நன்றி. உங்க இதயத்தை நல்லா பாத்துக்கோங்க.